Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை இப்போதே கேள் என் செல்லமே. ஏன், இது என்னுடைய உத்தரவு கூட. உனக்கான அவசர செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். கவனமாக கேள் என் செல்லமே. பிறரிடம் ஒரு கடும் சொல்லை சொல்லும் முன் வாய் பேச முடியாதவர்களை சற்று நினைத்துப்பார். உனது சாப்பாட்டை குறை கூறும் முன் சாப்பிடவே வழியில்லாதவர்களை சற்று நினைத்துப்பார். உனது கணவரையோ அல்லது உனது மனைவியையோ குறை கூறும் முன் வாழ்க்கை துணை வேண்டி வருந்துபவர்களை நினைத்துப்பார். உனது குழந்தைகளை குறை கூறும் முன் பிள்ளை வரம் வேண்டுபவர்களை நினைத்துப்பார். உன்னுடைய வீட்டை குறை கூறும் முன் வீடில்லாமல் வீதிகளில் வசிப்பவர்களை எண்ணிப்பார். உன்னுடைய வேலையை குறை கூறும் முன் வேலையில்லாமல் வாடுபவர்களை எண்ணிப்பார். சோகத்தில் உனது முகம் வாடும் பொழுது இந்த சாயப்பா தந்த வாழ்க்கை என்ற பரிசுக்கு நன்றி சொல்லி முகத்தில் புன்னகையை தவழவிட்டு இந்த நல்லதொரு காலை பொழுதை தொடங்கு என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நடத்தி காட்டுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. தொட முடியாத தூரத்தில் உனக்கான கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று என்ன தெரியுமா? நான் அடிக்கடி சொல்வது மௌனம். உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகில் ஒருவனும் இல்லை. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து கொடு கற்பித்து விட்டுத்தான் செல்கிறார்கள். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின், அறிவையும் சில இழப்புகளையும் பார்த்தபின் அதிக அடக்கத்தை உணர்கிறோம். நான் சொல்வது சரிதானே? அதே போலத்தான் நீ இழந்தது, நினைத்தது, அதையே நினைத்து நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடி அடைந்து விடுவாய். அடுத்தவன் பாதையை பின்பற்றாதே, ஏனென்றால் அது அவனுடைய பாதை. முதலில் உன்னுடைய பாதை எங்கே என்று கண்டுபிடி. இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் உனக்கு துணிச்சல் வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் அழகானவர்கள் மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுபவர்கள்தான். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்துவிடாதே என் செல்லமே. யாரும் தானாக மாறுவதில்லை. யாரோ ஒருவரால் மாறுகிறோம். அது நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக.
சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட அந்த இடத்தில் புன்னகைத்து சிரித்துவிட்டு கடந்து செல்வதை சாலச் சிறந்தது. வாழ்க்கையில் ஆயிரம் வழிகள் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. தைரியமாக முதல் படியை எடுத்து வை. உனக்கான வாழ்க்கையை இந்த சாயப்பா நான் ஆரம்பித்து வைக்கின்றேன். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை. வாழ்க்கை என்பது நீ எதிர் எதிர்பார்ப்பது போல இருப்பதில்லை. ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும் நிச்சயமாக. அது எப்படி தெரியுமா? நீ முயற்சி செய்தால் மட்டுமே. வாழ்க்கையில் வழிகளை அனுபவித்த அவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகத்தான் இருக்கும். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். நெருப்பு தான் தங்கத்தை உருக்கி அழகா அழகாக்கிறது. அதே போலத்தான் துயரம்தான் மனிதனை செதுக்கி ஒரு உயர்வாக்குகிறது. பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பார். அதே நிலைமையை அவர்கள் திருப்பி தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. ஆம் செல்லமே, குத்து விளக்கு எவ்வளவு பிரகாசமாக எரிந்தாலும் அதன் அடியில் எப்போதும் சிறு சிறிது இருள் இருக்கத்தான் செய்கிறது. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையே இல்லை. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை என் செல்லமே. புரிதலற்ற வார்த்தைகளே போதும், வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போலத்தான் உனக்கான வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள்தான் இழந்து போன விஷயங்களையும் பிரிந்து போன உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய். அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய் அல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை ஏன் செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்து கொண்டிருக்கிறாய்? உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கலாம் என்று நீ வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன் என் செல்லமே? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதியை இழந்து விடுவாய். அதை முதலில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறார்கள். உன் அருகிலேயே தான் இருப்பார்கள். அவர்களை தேடி கண்டுபிடி. அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தயங்காதே. ஒரு நிமிடம் கூட தங்கக்கூடாது. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்கவே செய்யாதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் என் செல்லமே. அது உன்னையும் உன் நிம்மதியான சிரிப்பு சந்தோஷத்தையும் துளைத்து விடும், அழித்து விடும்.
உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலையே வேண்டாம். இந்த சாயப்பாவிடம் அனைத்தும் என்னிடத்தில் நீ விட்டு விட்டாய். இனிமேல் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். உனக்கு உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உனக்கு நான் எப்பொழுதும் துணையாகத்தான் இருப்பேன். பிறகு உன் உன் வாழ்க்கை வசந்தம் நிறைந்த சோலைவனமாக மாறப்போகிறது பார் என் செல்லமே. இனி நீ செல்லும் பாதை எல்லாம் வெற்றி பாதைதான். இந்த சாயப்பா என்னுடைய கரங்களை நீட்டி உன்னை சுற்றி உள்ள இக்கட்டிலிருந்து விடுபட வைத்து விடுகிறேன். உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த இன்னல்கள் அழியப் போகிறது. பல நல்லதொரு நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சாய்பாபாவின் மேல் உன்னுடைய பாரத்தை என்மேல் போட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகும் மிகப்பெரிய பரிசு ஒன்று காத்திருக்கிறது. அதை நீ எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். நிச்சயமாக இந்த சாயப்பா அதை உன் கையில் வந்து சேர்ப்பேன். நிராகரிக்காமல் எதுவாயினும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. அது நீ நினைத்த பொருளாகத்தான் இருக்கும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக இரு. ஆம் செல்லமே, உனக்கானதைத்தான் இந்த சாயப்பா இவ்வளவு நேரம் உனக்காகத்தான் பேசிக்கொண்டிருந்தேன். என்னுடைய சொல்படி கேட்டு நடந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.